தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் நடத்திய தமிழக அரசை கண்டித்து மாநிலம் முழுவதும் பாஜக தலைவர்கள் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை சாலிகிராமத்தில் உள்ள இல்லத்தில் திமுக அரசை கண்டித்து பாஜக மூத்த தலைவர் TamilIsai Soundarajan கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்போது பேட்டியளித்த அவர், முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடந்தது தொகுதி மறுசீரமைப்பு கூட்டம் அல்ல, ஊழல் மறைப்பு கூட்டம் என விமர்சித்தார். அதேபோல சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் தனது இல்லத்திற்கு வெளியே உள்ள கொடிக்கம்பத்தில் கருப்பு கொடியை ஏற்றி பாஜக மூத்த தலைவர் H Raja போராட்டத்தில் ஈடுபட்டார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தொகுதி மறுசீரமைப்பு குறித்து பிரதமரோ தேர்தல் ஆணையமோ பேசவில்லை என தெரிவித்தார்.
தென் மாநிலங்களுடைய அரசின் பிரதிநிதிகள் இவங்களை வச்சு கூட்டம் போடுறேன்னு சொல்லியிருக்கிறது எதுக்காக? டீலிமிட்டேஷன் பற்றி. டீலிமிட்டேஷன் பற்றி மாண்புமிகு பிரதமர் பேசலை, எலெக்ஷன் கமிஷனர் அதை பற்றி எதுவும் அறிவிக்கை கொடுக்கல, மேதகு ஜனாதிபதி அவர்கள் அதை பற்றி பேசலை. பின்ன இந்த பிரச்சனை எங்கே வந்தது? இவர்களுக்கு முதல்ல நேற்றைய தினம் மாண்புமிகு பிரதமர் அவர்கள், உள்துறை அமைச்சர் அவர்கள் பார்லிமெண்டில் சொல்லியிருக்கிறபடி இவர்கள் செய்த ஊழலை மறைப்பதற்காக மொழி பிரச்சனை இப்பொழுது தொகுதி வரையறை செய்கின்ற பிரச்சனை என்று கிளப்பியிருக்கிறார்கள். ஆகவே இன்றைய தினம் இந்த அரசாங்கத்திற்கு நம்முடைய கண்டனத்தை தெரிவிக்கின்ற விதத்தில் வீட்டில் இங்கே கருப்பு கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது.
நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள தனது இல்லத்திற்கு முன்பு பாஜக சட்டமன்ற குழு தலைவர் Nainar Nagendran தலைமையிலான பாஜகவினர் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தமிழக அரசை கண்டித்து கோஷம் எழுப்பினர்.
எப்போ எடுத்தாலும் மத்திய அரசை ஏற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. தேவையில்லாத 1-2 பிரச்சனைகள். இதுக்கு முன்னாடி தான் மதுரையில் டங்ஸ்டன் பிரச்சனை. இப்பொழுது தொகுதி வரையறும்போது எங்கேயும் யாரும் எதுவும் சொல்லலை. சொல்லாத பட்சத்தில் அதற்காக இப்போ கர்நாடகா முதலமைச்சரையும் கேரளா முதலமைச்சர், நமக்கு தண்ணீர் தராத கர்நாடக முதலமைச்சரையும், நமக்கு முல்லை பெரியார் அணைக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயனையும் வச்சு இதெல்லாம் ஒரு அரசியல் இது கண்ணோட்டத்தோடு இதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஆக இந்த சூழ்நிலையில் மக்களுடைய மனநிலையை திசை திருப்பதுக்காக வேண்டி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தெரிகிறது.
இதேபோன்று பாஜக மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி சென்னையில் உள்ள அவரது இல்லத்தின் முன்பு பாஜக நிர்வாகிகளுடன் கருப்பு கொடி ஏந்தி தமிழக அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டார்.
அரசே, திமுக அரசே, நாடகம் போடாதே, நாடகம் போடாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, தமிழக மக்களை ஏமாத்தாதே.
சென்னை டி நகரில் பாஜக மாநில செயலாளர் Vinoj P Selvam தனது இல்லம் முன்பு கருப்பு கொடியை ஏற்றி தமிழக அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்திற்கு துரோகம் செய்து வரும் முதலமைச்சர்கள் சென்னை கூட்டத்தில் கலந்து கொண்டதாக தெரிவித்தார்.
தமிழகத்துக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல மிகப்பெரிய பிரச்சனை இந்த டெல்டா விவசாயிகளுக்கான இந்த காவிரி நீர். அந்த காவிரி நீரை தமிழகத்துக்கு தரமாட்டேன் என்று கங்கணம் கட்டி சுத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு டி.கே. சிவகுமார், காங்கிரஸ் சேர்ந்த டி.கே. சிவகுமாரை, அதான் மேகதாது அணை கட்டி தமிழக விவசாயிகள் வயிற்றுல நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தக்கூடிய டி.கே. சிவகுமாருக்கு சிகப்பு கம்பளம் விரித்து அவரை வரவழைத்து இன்னைக்கு நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னா தமிழக மக்களுக்கு இவர்கள் அப்பா காலத்திலிருந்து செய்யக்கூடிய துரோகமானது, கச்சத்தீவு காலத்திலிருந்து காவிரியில் அன்றே ஆரம்பித்த துரோகம் இன்று வரை தொடருவதை இன்றைக்கு நமக்கு கண்கூடாக காண முடிகிறது.
திருச்சி மாவட்ட பாஜக அலுவலகத்தில் மாநில பொதுச் செயலாளர் Karuppu Muruganandham தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. பின்னர் பேட்டியளித்த அவர், தொகுதி மறுசீரமைப்பு குறித்த விவகாரத்தில் திமுக அரசு வேண்டுமென்றே நாடகமாடி வருவதாக குற்றம் சாட்டினார்.
தமிழக அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகளை திசை திருப்புவதற்காக, தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை பற்றி மக்களை சிந்திக்காமல் வைப்பதற்காக, தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையை பற்றி மக்கள் சிந்திக்க கூடாது என்பதற்காக இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தின் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி தமிழகத்திற்கு வழங்கப்படக்கூடிய தொகுதிகளினுடைய எண்ணிக்கை குறைக்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து போராட்டங்களை நடத்தியது மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்களை, துணை முதலமைச்சர்களை, அவருடைய கூட்டணி கட்சியைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் அழைத்து இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பிலே தமிழகத்திற்கு தொகுதி குறைக்கப்படும் என்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற
புதுக்கோட்டை மாவட்ட பாஜக அலுவலகத்தில் மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது. அப்போது தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். விருதுநகர் சாத்தூர் சாலையில் அமைந்துள்ள பாஜக அலுவலகத்தில் கிழக்கு மாவட்ட தலைவர் பென்டகன் ஜி பாண்டுரங்கன் தலைமையில் பாஜகவினர் கருப்பு சட்டை அணிந்து கையில் கருப்பு கொடியுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை பகுதியில் மேற்கு மாவட்ட தலைவர் RD Suresh தலைமையில் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரியின் பல்வேறு பகுதிகளில் உள்ள பாஜகவினர் தங்களது வீடுகளில் கருப்பு கொடி கட்டி தமிழக அரசுக்கு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். திண்டுக்கல்லில் திருமலை கேணி நகர் பகுதியில் உள்ள கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் சந்திரசேகர் தலைமையில் பாஜகவினர் கருப்பு கொடி ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கருப்பு சட்டை அணிந்து போராட்டத்தில் பங்கேற்ற நிர்வாகிகள் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
ஈடில்லா பட்ஜெட், இணையில்லா வளர்ச்சி, உலக அளவில் இந்தியாவை தலைநிமிர்த்தி தமிழகத்தின் உரிமை காத்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் மாபெரும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம். அனைவரும் வாரீர். அழைக்கிறார் டால்பின் ஸ்ரீதரன், மாநில துணைத் தலைவர், பாஜக.